கூட்டணியில உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார் அது?
திமுக தான்.
ஏன் சார் அப்படி அப்படி?
ஆனால் இப்போதைக்கு இருக்கிறதுல அவங்க தான் கொஞ்சம் நல்லது செஞ்சுருக்காங்க. பெண்களுக்கு வந்து பஸ் இலவசம், அது இல்லாமல் மாதம் அவங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறது, அவங்க வந்து சமூக நீதி இதை பற்றிலாம் வந்து திமுக தான் பேசுது. அதனால் திமுகவுக்கு தான் எங்களோட ஆதரவு.
ரெட்டலைக்கு.
இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு கொடுக்குறோம் நாங்கள்.
இந்தியாவில் ஏன் சார் இந்தியா கூட்டணி ஆதரவு?
தமிழ்நாட்டில் நல்லா ஆட்சி பண்ணுறாங்க. ரெண்டாவது காங்கிரஸ் நிறைய பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் கொண்டு வந்தது. இவங்க வந்து எல்லாத்தையும் வித்துன்னு வராங்க. மக்களுக்கு இது செய்கிறோம் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யலை பத்தாண்டு காலமாக. இனிமேலும் செய்வாங்களான்றது நம்பிக்கை அவங்க பேரில் இல்லை.
இந்த முறை பிஜேபிக்கு தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஆமாம், ஸோ மறுபடியும் அவர் வரணும், நல்லா ஆட்சி தரணும், வேறு ஒன்றும்.
உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார்?
ஆ திமுக தான்.
திமுகவா? ஏன் சார் திமுக?
ஒரு நிலையான கூட்டணி இது, சந்தர்ப்பவாத கூட்டணி.
அதாவது ஸ்டாலின் சொன்ன வாக்குறுதி இலவச பஸ்ஸு தரேன்னு சொன்னார், அதை கொடுத்துருக்காங்க. அதில் குறை சில குறைபாடெல்லாம் இருக்கலாம். பஸ் ஸ்டாண்டில் ஸ்டாப்பிங் நிற்க மாட்டேன்றாங்க, தள்ளின்னு போயிடுறாங்கன்றாங்க. ஆனால் கொடுத்தா நிறைவேற்றிட்டாங்க. ரெண்டாவது மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதுலேயும் சில குறைபாடு இருக்குது. அதே மாதிரி படிக்கிற பசங்களுக்கு, மகளிர் படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிறவங்க ஆசை மாதம் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னாங்க, அது கொடுத்துட்டு வராங்க. இதெல்லாம் வர இவர் என்ன சொல்லியிருக்காரு? மகளிருக்கு பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லி நிறைவேற்றிருக்காரு? ஒன்றும் இல்லை. மோடி வந்து சொன்ன வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றலை. பொதுவான கருத்து. முதியோர்கள் வந்து ட்ரெயினில் கன்ஸ்ட்ரக்ஷன் பேர் இருந்தது, காலங்காலமாக இருந்தது. அந்த சலுகையை கட் பண்ணாங்க. நான் ஒரு சின்ன கம்பெனி நடத்துகிறேன், ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறேன். கரண்ட் அவங்கள மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா பிடிச்சி பிடிச்சி மட்டும் இருபத்தோராயிரம் கோடி எடுத்திருக்காங்க. இது மக்களோட எவ்வளோ வேதனைக்குரிய பணம், இருபத்தோராயிரம் கோடி. ஆனால் நீங்கள் அதானிக்கு அம்பானி எத்தனை கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கீங்க? இதில் கொடுமை இல்லையா? மெசேஜ் மட்டும் எட்டாயிரம் கோடி. மெசேஜ் நம்மளுக்கு அனுப்புகிற பேங்க்லேருந்து அனுப்புகிற மெசேஜ் எட்டாயிரம் கோடி. கேஸ் நானூறுரூவா இருக்கும்போது இரநூறுவா மானியம் கொடுத்தாரு, மக்களை வந்து கவர் பண்ணி ஏமாத்துற மாதிரி. அதுக்கப்புறம் கேஸ் விலையை உயர்த்திட்டே வந்துட்டார். இது வந்து மக்களை ஏமாத்துற ஒரு பிரதமர்.
பிஜேபி போட்டு பார்க்கலாம்ல, எல்லாரும் போட்டு தானே வரணும். இவங்களுக்கு போட்டு பார்ப்போம் எப்படி வர்றாங்கன்ற பார்க்கலாம்ல.
என்ன பண்ணி ஜாதி வாரி மத வாரி பிரிச்சுட்டு இருக்கீங்க? இந்தியா சுதந்திரத்துக்கு எல்லா சமுதாய மக்களும் போராடிருக்காங்க சார். கிறிஸ்துவ மக்களும் சரி, இஸ்லாமியரும் சரி, இந்து எல்லாருமே போராடிருக்காங்க.
உங்களுடைய ஆதரவு யாருக்கு சார் அது?
காங்கிரஸுக்கு.
ஏன் காங்கிரஸ் சொல்றீங்க?
பத்து ஆண்டுகளில் மக்களை நசுக்கும் பாரதிய ஜனதா ஆட்சி, மக்களை எதுக்கும் எந்த ஒரு நல்ல திட்டமும் கொண்டு வராத ஒரு பாரதிய ஜனதா ஆட்சி, மக்களை நசுக்கக்கூடிய விலைவாசி உயர்வு, கொடூர மக்கள் விரோத சட்டங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகையால் நான் வந்து காங்கிரஸுக்கு ஆதரிக்கிறேன்.